இல்லை, சட்ட மசோதாவை இயற்றியது சட்டமன்றத்தில் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தான் ஆளுநராக நியமனம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நாங்கள் இயற்றி அனுப்பி வைத்த சட்ட மசோதா. அந்த மசோதாவைத்தான் அவர் கிடப்பில் போட்டார், ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தார், வேண்டுமென்றே அதை மறுதளித்தார். ஆக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினூடாக அந்த மசோதாக்கள் சட்டம் ஆக்கப்படுகிறது என்று அறிவித்த பிறகு ஆட்டோமேட்டிக் என்று சொல்வார்களே, இப்போ தானாக ஆளுநர் அவர்கள் தன்னுடைய வேந்தர் என்கிற பதவியை இழக்க நேரிடுகிறது. ஆதலால் சட்டத்தின்படியும் சட்டத்தின் ஆட்சியின்படியும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படியும் தமிழ்நாட்டின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழக முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுடைய வேந்தர். அதனால் வேந்தர் ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய துணைவேந்தர்களை அழைத்து ஒரு மாநாட்டை நடத்தி முடித்து விட்டார். போ ஏட்டிக்கு போட்டியாக தற்போது இந்திய நாட்டின் துணை ஜனாதிபதியை அழைத்து வந்து தமிழர் நிலத்தில் ஊட்டியில் மாநாடு நடத்துவது என்பது சட்டத்திற்கு புறம்பானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த சட்டப்பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி உச்சநீதிமன்ற நீதியரசர் கொடுத்த தீர்ப்பை உதாசீனப்படுத்துகிற மோச மிக மோசமான ஒரு நடவடிக்கை. இதை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரே ஒரு நிமிடம் கூட தமிழ்நாட்டின் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்கள் தொடர்வதற்கான தார்மீக உரிமையை அவர் இழந்து விட்டார் என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.